அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, P C O S speciality centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடியது, நிறைய பேத்துக்கு இன்னைக்கு வந்து மெக்னீசியம் அப்படிங்கிற ஒரு சத்து பொருள் பத்தி தெரியும். ஏன்னா நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இன்னைக்கு வந்து மன அழுத்தம் அதிகமா இருக்கு, தூக்கமின்மையினால கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னாலே மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்து மாத்திரைகள்ல மெக்னீசியம் சத்து மாத்திரைகளும் ஒன்றாக இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல, வெளிநாடுகள்ல வந்து ஓடிசி ப்ராடக்டாவே, ஓவர் the கவுண்டராகவே வந்து மெக்னீசியம் சத்து மாத்திரைகள் கிடைக்குது. இன்னைக்கு நம்ம நாட்டிலையுமே நிறைய மருத்துவர்கள் மெக்னீசியம் சத்தினுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த மெக்னீசியம் சத்து தூக்கத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுமா, மன அழுத்தத்துக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல்ல பல நோய்களுக்கு இந்த மெக்னீசியம் சத்து தீர்வாக இருக்கு. இந்த மெக்னீசியம் சத்து குடும்பத்தை சார்ந்த நிறைய விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? மெக்னீசியம் மட்டும் கிடையாது, மெக்னீசியத்தோட என்ன ரசாயன பொருள் சேருதோ அதுக்கு தகுந்தாப்புல உங்களுடைய உடல்ல ஏற்படக்கூடிய மருத்துவ பயன்களை நம்மளால பெற முடியும், நோய்களுக்கான மருத்துவ பயன்களை நம்மளால பெற முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் ரசாயன பொருள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மெக்னீசியம் கிளைசினேட். டிப்ரெஷன், ஆன்சைட்டி, மன அழுத்தம், மனச்சோர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகள், தூக்கமின்மையினால இன்சோம்னியான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மையினால கஷ்டப்படக்கூடியவங்க, மண்டை இடி, ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லக்கூடிய மைக்ரைன் ஹெட்டேக்னால கஷ்டப்படுறவங்க, அடிக்கடி படபடப்புனால கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் தீர்வாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ரசாயன பொருளாக இருக்கக்கூடியது மெக்னீசியம் கிளைசினேட் அப்படிங்கிற சத்து பொருள். அடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து ஜாயிண்ட் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், எலும்புகள் வலுவாக இருக்கணும், தசைகள் வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இன்னைக்கு சின்ன குழந்தை, ஒரு ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை கூட ஸ்கூல் ப்ரேயர்ல நின்றுட்டு வந்தா கால் வலிக்குது அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? அதுக்கு என்ன காரணம்னா இந்த மெக்னீசியம் சத்து குறைபாடு ஒரு காரணமாக இருக்கலாம். அதுக்கு தேவையான ரசாயன பொருள் வந்து மெக்னீசியம் மேலேட் அப்படிங்கிற சத்து பொருள். அடுத்து பார்த்தோம்னா மெக்னீசியம் சிட்ரேட் அப்படிங்கிற சத்து பொருள். இது என்ன பண்ணுது? குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குடல்ல இருக்கக்கூடிய குட் பாக்டீரியா அப்படின்னு சொல்லக்கூடிய கட் மைக்ரோபேட்டாவோடைய அளவை அதிகரிச்சு குடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும், கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸ் இல்லாம, மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாம பாத்துக்கிறதுக்கு, கான்ஸ்டிபேஷன் இல்லாம பாத்துக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடியது இந்த மெக்னீசியம் சிட்ரேட் அப்படிங்கிற சத்து பொருளாக இருக்கு.
அடுத்து பார்த்தோம்னா மெக்னீசியம் த்ரியோனேட் அப்படிங்கிற சத்து பொருள். இப்போ மூளை வந்து நல்ல புத்துணர்ச்சியோட இருக்கணும், மூளையினுடைய செயல்திறன் நல்லா அதிகமாக இருக்கணும். சில குழந்தைங்களுக்கு ஐக்யூ ரொம்ப கம்மியாக இருக்கும், இக்யூ எமோஷ்னல் குவஷன் ரொம்ப கம்மியாக இருக்கும். சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மைல்ஸ்டோன் கொஞ்சம் டிலேடாக இருக்கும். யூஸ்வலாக நடக்கிற வயசை விட கொஞ்சம் லேட்டாக நடந்திருப்பாங்க, பேசுகிற வயசை விட கொஞ்சம் லேட்டாக பேசியிருப்பாங்க. இந்த மாதிரியான காரணங்கள் மூளையினுடைய செயல்திறனை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கும் ஞாபகத்திறனை அதிகப்படுத்துறதுக்கும் மெமரி பவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு, கான்சன்ட்ரேஷனை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு தேவையான ஒரு சத்து பொருளாக இருக்கக்கூடியது மெக்னீசியம் த்ரியோனேட் அப்படிங்கிற சத்து பொருள். அடுத்து பார்த்தோம்னா மெக்னீசியம் குளோரைட், மெக்னீசியம் சல்ஃபேட். அப்போ நிறைய வலினால கஷ்டப்படுறோம், ஜாயிண்ட் பெயின்ஸ் அதிகமாக இருக்குது, இடுப்பு வலி அதிகமாக இருக்குது, முதுகு வலி அதிகமாக இருக்குது, ஷோல்டர் பெயின் அதிகமாக இருக்குது, உடம்பு வலி அதிகமாக இருக்குது அப்படின்னாலே இந்த மெக்னீசியம் குளோரைடும் மெக்னீசியம் சல்ஃபேட்டு சத்து குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஜாயிண்ட் பெயின்லேருந்து நம்மளால ஈஸியாக ரிலீவ் ஆக முடியும். ஸோ இத்துணை சத்து பொருட்கள் மெக்னீசியத்துலேருந்து நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் உடலுடைய ஆரோக்கியத்தை நம்ம மேம்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ எலும்பு வலுவாகிறதுலேருந்து, உடல் வலி குறையிறதுலேருந்து, மன அழுத்தம் குறையிறதுலேருந்து, குடல் ஆரோக்கியம் மேம்படுறதுலேருந்து, கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வரைக்கும் மெக்னீசியம் ஒரு சிறந்த தீர்வாக இருக்கு. ஸோ என்னென்ன உணவுப் பொருட்கள்ல அது கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொட்டை வகைகளில் குறிப்பாக வந்து கருப்பு பீன்ஸில் நமக்கு நிறைய கிடைக்குது. அதே மாதிரி கொண்டை கடலையில் நமக்கு கிடைக்கும், வேக வைத்த வேர்க்கடலையில் நமக்கு கிடைக்கும். நார்மலாக நட்ஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா பாதாம் பருப்பில் கிடைக்கும், வால்நட்டில் நமக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பூசணி விதையில் நமக்கு கிடைக்கும். பழத்தில் வந்து வாழைப்பழத்தில் நமக்கு இந்த மெக்னீசியம் சத்து ஈஸியாக கிடைக்கும். காய்கறிகளில் கேரட்டில் நமக்கு ஈஸியாக கிடைக்கும், கீரைகளில் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம உணவில் அன்றாடம் சேர்த்திக்கிற விஷயங்கள் தான். ஆனால் கொஞ்சம் கவனமாக அதை எப்படி பயன்படுத்தணுமோ, எப்படி அதை வந்து நம்ம வந்து தயார்படுத்தணுமோ அந்த வகையில் தயார்படுத்தி ப்ராப்பராக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இத்துணை சத்து பொருட்களும் நிரம்பிய இந்த மெக்னீசியம்ங்கிற தாது நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தாது பொருளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.